வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தெனாலிராமா கதையில் இன்னும் ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். ஒரு முறை கிருஷ்ணதேவராயரும் அரசவையில் அமைச்சரும் பேசிகிட்டு இருக்காங்க. இது போல் என்ன செஞ்சாலுமே எப்படியாவது எல்லா பரிசையும் தெனாலிராமாக்கே கிடைக்குது. நாம் இந்த முறை தெனாலிராமாக்கு கிடைக்காத மாதிரி ஏதாவது ஒரு பரிசை அறிமுகப்படுத்தணும் ராஜான்னு அமைச்சர் சொல்கிறாரு. அதுக்கு ராஜாவும் சரின்னு ஒத்துக்கிறாரு. அப்போ நீங்களே யோசனை சொல்லுங்கள், என்ன பரிசு வைக்கலாம், என்ன போட்டி வைக்கலாம் அப்படின்னு ராஜா கேட்குறாரு. அப்போ அமைச்சர் சொல்கிறாரு, இது போல் நாம் முட்டாள்தனமான செயலை யார் செஞ்சாங்களோ அவங்களுக்கு பரிசுன்னு சொல்லி ஒரு போட்டி வைக்கலாம் ராஜா. அவங்கவுங்க அவங்கவுங்க முட்டாள்தனமான செயலை சொல்லட்டும், அதில் யார் அதிகத்தனமான முட்டாள்தனம் தெரியுதோ அவங்களுக்கு நம்ம பரிசு தரலாம் ராஜா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து ராஜா சரின்னு ஒத்துக்கிறாரு. ஏன்னா இதில் வந்து தெனாலிராமாக்கு நம்ம பரிசு தர முடியாதுல்ல, அவர் தான் எப்படியாவது கெட்டிக்காரத்தனமாக தானே ஜெயிக்கிறாரு அப்படின்னு ராஜா சொல்கிறாரு. அப்போ அமைச்சர் சொல்கிறாரு, ராஜா சொல்ல முடியாதுங்க ராஜா, இதில் கூட ஏதாவது ஒன்று செஞ்சு பரிசை தட்டிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி சிரிக்கிறாங்க. மறுநாள் வந்து அரசவையில் ராஜா சொல்கிறாரு, இது போல் நாளைக்கு வந்து ஒரு போட்டி நடக்க போது, முட்டாள்தனமான செயல் என்னென்னு அவங்கவுங்க செஞ்சதை வந்து சொல்லணும். அதில் எது எனக்கு ரொம்ப முட்டாள்தனமான செயலாக தெரியுதோ அவங்களுக்கு பரிசு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, ஊர் ஜனத்துக்கு எல்லாத்துக்கும் சொல்கிறாங்க, முட்டாள்தனமான செயல் செஞ்சவங்களுக்கு பரிசு ராஜா தரப்போகிறாரு அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே வரிசையாக வந்து நிற்கிறாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க செஞ்ச முட்டாள்தனத்தெல்லாம் ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே போகிறாங்க. ராஜாவும் எல்லாம் ஒவ்வொன்றா கேட்டு சிரிக்கிறாங்க. இப்படியே இருக்கும்போது அரண்மனையில் இருக்கிறவங்களும் எல்லாரும் அவங்கவுங்க முட்டாள்தனத்தை சொல்கிறாங்க. எல்லாத்தையுமே கேட்டு ராஜா சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசியாக வந்து சாயங்காலம் ஆயிடுச்சு, போட்டி முடிய போகுது. ராஜா வந்து யாருக்கு பரிசு தரப்போகிறேன்னு சொல்லி அமைச்சர்கிட்ட கலந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் தெனாலிராமா வேக வேகமாக அரண்மனைக்குள்ளே வராரு. வந்த உடனே அப்போ அமைச்சர் தெனாலிராமாவை பார்த்துட்டு, என்ன தெனாலிராமா, உனக்கு கொஞ்சமாவது யோசனை இருக்குதா? போட்டியே முடிய போது, இந்த நேரத்தில் முட்டாள்தனமாக இப்படி வந்து நிற்கிறியே அப்படின்னு சொல்லி வாய் தவறி சொல்லிடுறாரு. உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சிரிக்கிறாங்க. ராஜா சொல்கிறாரு, என்ன அமைச்சரே, நீயே அவர் செஞ்சது முட்டாள்தனமான செயல்னு ஒத்துக்கிட்டியே, காலையிலிருந்து இத்தனை பேர் சொல்கிறாங்க, யாருமே முட்டாள்தனமான செயல் நீங்கள் சொல்லவே இல்லை. கடைசியில் பார்த்தீங்களா தெனாலிராமன் செஞ்சதை போய் நீங்கள் முட்டாள்தனமான செயல்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு ராஜா சிரிக்கிறாங்க. அமைச்சரும் ஒத்துக்கிறாரு, ஆமாங்க ராஜான்னு சொல்லி அந்த பரிசை தெனாலிராமாக்கே தராங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.